உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்பட இருக்கிறது. அதை நீங்கள் கேட்டு அதிகபட்ச நன்மையை நீங்கள் பெறலாம். முதலிலே விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் யார்? ரோதனை, வேதனை, சோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். பிறரால் சாதிக்க முடியாத காரியங்களை தங்கள் துணிச்சல் மூலம் எடுத்துக்கொண்டு அதிலே வெற்றி பெறுபவர். தாய் அன்பு அதிகம் உள்ளவர்கள். கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும் என்பதற்கு உதாரண புருஷனாக விளங்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? விசாகம் நான்கு, அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் என்ற ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் விருச்சக ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அதற்கு முன்பு இந்த மாதத்திலே நிகழக்கூடிய நான்கு பெயர்ச்சிகள் என்னென்ன? இரண்டு பெயர்ச்சி புதனுக்கு உரியது, ஆகஸ்ட் மாதத்திலே நிகழக்கூடியது. ஒன்று சூரியனுக்கு உரியது, இன்னொன்று சுக்கிரனுக்கு உரியது. இதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து ஆகஸ்ட் மாத பலாபலன்களை இப்பொழுது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கிட்டும். காரிய தடை தாமதம் விலகும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருந்தது எல்லாம் இப்பொழுது நடப்புக்கு வரும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதே வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். பண வரத்து இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டியது இருக்கலாம். அனைத்து விஷயங்களும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். நிதானமாக செயலும் செய்யும் செயல்கள் வெற்றியை தரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாய் செய்து முடிப்பீர்கள். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும்.
கலைத்துறையிலே சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண்களை எடுக்க ஆர்வமாய் படிப்பீர்கள். விசாகம் நான்காம் பாதத்தை உடையவர்கள் விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்திலே நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு மறைந்து சந்தோஷம் ஏற்படும். பெற்றோர்களின் வாழ்வை வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலும் சிறப்பாக நடக்கும். புதிய வீடு நிலம் வாங்கலாம். பழைய வீட்டை பழுது பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பணப்புழக்கம் சரியாக இருக்கும். ஆனால் சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தூங்கும் பொழுது கவனம் தேவை. பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட போடக்கூடாது. அப்படி போட்டால் பிரச்சனைகள் வரலாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது மிகவும் கவனம் தேவை. பெரியோர்களின் ஆதரவால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். பொருளாதார சிக்கல்கள் தீரும். சிலர் கடன் வாங்கி உடனே திருப்பி கொடுத்து விடுவார்கள். மனதிலே தேவையில்லாத வெளியே சொல்ல முடியாத வேதனை மற்றும் பிரச்சனைகள் வரலாம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? திருமுருகாற்று படையை பாராயணம் செய்து வர கந்தன் அருளால் கண்ட பிணி நீங்கும், குடும்ப கஷ்டம் தீரும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பத்தொன்பது இருபது. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது ஒன்று மூன்று ஆறு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் வெளியிடப்படுகின்ற ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டு வழிகாட்டுதலையும் பெறலாம், நன்மையும் பெறலாம். கூடுதலாக நீங்கள் பலாபலனை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.